லிஹான் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் முகமது இப்ராஹிம். நண்பர்களே, நாம பார்க்க போகிற இந்த வீடியோ யூனியன் பேங்கில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. அதன் முழு விவரம் நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். Union bank local bankofficer பணிக்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. அதற்கான கல்வி தகுதியானது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையத்தில் டிகிரி முடித்திருக்க வேண்டும். இந்த பணிக்கான சம்பளமானது ஆரம்பத்தில் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பதாக வழங்கப்படும் மாதச் சம்பளம் படிப்படியாக உயர்ந்து மாதம் ரூபாய் எண்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை வழங்கப்படும். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களின் வயது வரம்பானது இருபது வயது முதல் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். இந்த லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் பணிக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். W W W dot unionbankofindia dot co dot I N என்ற இணையவழி முகவரியில் வருகின்ற பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த பணிக்கான விண்ணப்ப கட்டணமானது எஸ்டி, எஸ்சி, பிடபிள்யூடி சமூகத்தைச் சேர்ந்த பிரிவினர்களுக்கு ரூபாய் நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். இதர வகுப்பைச் சேர்ந்த பிரிவினர்களுக்கு ரூபாய் எண்ணூற்றி ஐம்பது விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். இந்த பணிக்கு தேர்வு செய்யப்படும் முறை: யூனியன் வங்கி லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் பணிக்கு முதலில் ஆன்லைன் வாயிலாக தேர்வு செய்யப்படுவார்கள். பின்பு குரூப் டிஸ்கஷன் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை தொடர்ந்து பெற நமது லிகான் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது பயனுள்ள தகவலாக இருந்தால் நீங்களும் பயன்பெறுங்கள், பிறரையும் பயனடைய செய்யுங்கள். நன்றி.